சிவாய நமஹ. மேச ராசி ஆகிய உங்களுக்கு இந்த Karthigai matham Vishvavasu வருஷம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. மேச ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதன் அப்படிங்கிறவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். 6 தேதிக்கு, அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா, Karthigai மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 9ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. ராசிநாதன் மறைஞ்சிருக்காரு அப்படிங்கிற கவலை வேண்டாம் உங்களுக்கு. அதனால் அந்த முற்பகுதியை விட பிற்பகுதி பொதுவாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க உங்களுடைய மேசராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இடம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தராரு. எதனால் அப்படின்னா உங்களுடைய 4ஆம் அதிபதியாக இருப்பவர் சந்திர பகவான். சந்திர பகவானுடைய சஞ்சாரம் இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த திருக்கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா, அதாவது இந்த டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறாரு அந்த சந்திர பகவான். அதனால வந்து புதிய வகையான சொத்துக்கள் வாங்குவதற்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தருவார் இந்த மாதத்துல. அதே மாதிரி ரொம்ப நாளாக ஏதாவது வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி வாகனங்கள் வாங்குறதுக்கும் மேசராசிக்காரங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கு. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். அதனால குழந்தைகள் வழியில ஏதாவது செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஏதாவது படிப்பு சம்பந்தப்பட்டதுக்காகவோ அல்லது குழந்தைங்க உங்களை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போய் படிக்கிறதுக்காகவோ அல்லது வேறு ஏதாவது விஷயத்துக்காக வெளியூர் வெளியிடம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி 11ல இருக்கக்கூடிய சனி பகவான், ராகு பகவான் ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கு. அதனால வந்து இந்த மாதத்துல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து ஒரு பெரிய யோக பலன் அல்லது வேறு மொழி பேசுறவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல பலன் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி குரு பகவான் 4ஆம் பாவத்திலே வக்ரத்தை ஆரம்பித்துக் கொள்கிறார். இந்த மாதம் முழுவதும் வக்ரத்துல தான் போறார் குரு பகவான். அதனால 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல வக்ரம் அடைவது அப்படிங்கிறது வந்து குடும்பத்திலே கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பை அது ஏற்படுத்தும். அதனால செலவுகளை கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி கேது பகவான் கவனிச்சிங்கன்னா 5ஆம் பாவத்துல போறாரு. கேது பகவானுடைய 5ஆம் பாவ சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தெய்வ வழிபாடுகள் சித்தியாகும். அதனால குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. பொதுவாகவே அந்த மேசராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் மிக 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 முக்கியம், எல்லாருக்கும் முக்கியம்தான். ஆனால் மேசராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால முருகப்பெருமானினுடைய அனுகிரகமும் வேணும், குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் வேணும். அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் குலதெய்வம் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் எது வந்து நல்ல பாடல் பெற்ற சேத்திரம், பழமையான கோயில் என்ன இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க மேசராசிக்காரங்க முக்கியமாக. அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு குறைஞ்சபட்சம் 6 மாதத்திற்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு கூட ரொம்ப முடியலைங்க, நான் வெளியூரில் இருக்கேன் அல்லது வெளிநாட்டில் இருக்கேன், எப்படிங்க வர்றது அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை நிச்சயமாக, சர்வ நிச்சயமாக வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போய் அந்த குலதெய்வம் கோயில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகள் இருக்கும். ஒவ்வொரு குலதெய்வம் அவங்கவுங்க ஒவ்வொரு மாதிரி அங்கேயே போய் குலதெய்வத்திற்கு சில கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய முன்னோர்கள் பழக்கமாக அவங்க வந்து அந்த அசைவ வழிபாடுன்னு சொல்லக்கூடியதாக விலங்குகளை அங்கே பலியிடுதல் அப்படின்லாம் சில சம்பிரதாயம் வச்சுருப்பாங்க. ஒரு சில கோயிலில் அங்கேயே போய் பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறது அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஒரு சில கோயிலில் பார்த்தீங்கன்னா கோவிலே இருக்காது, வெறும் இடம்தான் இருக்கும். அந்த இடத்துல மண்ணை பிடிச்சி வச்சு அல்லது ஒரு கல்லை நிறுத்தி பூஜை செஞ்சுட்டு அந்த கல்லை வந்து தண்ணியில் போடுறது, அல்லது அந்த மண்ணை கரைச்சிடுறது, பிடிச்சி வச்ச மண்ணை கரைச்சிடுறது, அங்கேயே போய் சமைச்சு பூஜை பண்ணி அங்கேயே மீதத்தை குழி தோண்டி பறிக்கிறது அப்படின்லாம் ஒரு ஒரு சம்பிரதாயம் வச்சுருப்பாங்க. இந்த குலதெய்வம் வழிபாடுங்கிறது ரொம்ப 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 முக்கியமானதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக மேசராசிக்காரங்க செய்யணும். குறிப்பாக எதுக்கு சொல்ல வரேன்னா, அடுத்த வரக்கூடிய மார்ச் மாசத்துல சனி பகவான் ஏழரை சனி வேற ஆரம்பிக்க போகுது உங்களுக்கு. அதனால இப்ப இருந்தே குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது, தர்ம சிந்தனைகளை நல்லா அபிவிருத்தி செய்கிறது, இதெல்லாம் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகம் கிடைக்கும். குடும்பத்திலையும் நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். சிவாய நமஹா. சிவாய நமஹா. முன்னாடியே சொன்ன பாருங்க, இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு 48 தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமலை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய், இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது. கூடுதலாக இதில் சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினங்கள், அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க. அதனால தான் அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க. 108, 1008, 10,008, 1,00,008 சங்காபிஷேகம்லாம் நடக்கும். பெரிய பெரிய கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும். எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது. நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்கிறது. அதனால வந்து இதுல மாதத்துல கவனிச்சிங்கன்னா அந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தோட கடைசியிலையும் சோமவாரம், 5 சோமவாரம் வருதுங்க. கார்த்திகை 17, அதாவது கார்த்திகை 1, 8, Karthigai matham 15, 28, 29. உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். அதாவது வந்து 17ஆம் தேதி November 17, November 24, December 1, December 8, December 15 அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது. இந்த 5 தினங்கள் மிக முக்கியமானது. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதில் வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம்.
Karthigai matham Karthigai முதல் நாள் திங்கட்கிழமை, முதலி நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம். அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா, சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது, அது மாட்டு கிடக்கும். ஆனால் அந்த குவிக்கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி எரியாது? வெறும் போட்டால் அது எரிய மாட்டேங்குதே, அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுதே. அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு? அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா? அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சான்னா, இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பற்றி எரியுமா? எரியாது. அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது. அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா, அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது. இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவி கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு எரியுது. அதே மாதிரி தான் இப்போ சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம், எல்லா நாளுமே கும்பிடலாம். ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா, அன்னைக்கு கும்பிட்டா கெட்டதானா? அப்படி கிடையாது. எல்லா நாளும் கும்பிடலாம். ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அது குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. பௌர்ணமி தினத்தான் போய் கிரிவலம் சுத்தமா, எல்லா நாளும் போய் சுத்தக்கூடாதானா? சுத்தலாமே. ஆனால் அன்றைய தினம் நீங்கள் போய் சுத்துறீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாதகமாக இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த விஷயமும். அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள். அது மட்டும் இல்ல, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சரிதான். அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான மாணிக்க வாசகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க. அது 96 வரிகளும் அற்புதமான வரிகள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. மகோன்னதமான நல்ல பலன்கள், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம், நல்ல வம்ச அபிவிருத்திகள், ஏற்றமான சூழ்நிலைகள், குடும்பத்திலே மன மகிழ்ச்சி, உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம், வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும். சிவாய நமகா.